தருமபுரி பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024 ஜூன் 4 அன்று நடைபெறுவதை முன்னிட்டு செட்டிக்கரை கேந்திரிய வித்யாலயா பள்ளி அரங்கில் அனைத்து உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் உடனான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி. சாந்தி ஈயாப்பா அவர்கள் தலைமையில் 28.5.2024 பெற்றது. உடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஸ்டீபன் ஜேசுபாதம், மாவட்ட வருவாய் அலுவலர் திரு பால் பிரின்சி ராஜ்குமார், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பொது திரு சையது முகதீன் இப்ராஹிம், உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்கள், தேர்தல் பிரிவு அலுவலர்கள், அனைத்து வட்டாட்சியர்கள், பொதுப்பணித்துறை அலுவலர்கள், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள், காவல்துறை அலுவலர்கள் மற்றும் தொடர்புடைய அலுவலர்கள் உடன் இருந்தனர். தமிழ்நாடு அரசு செய்திகளையும் தருமபுரி மாவட்ட அரசு செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எக்ஸ், யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் Dharmapuri Pro என்ற ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தருமபுரி மாவட்ட செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Dharmapuri PRO.